வேலூர் கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏன் இந்த கைதுனாக்க, தங்களுக்கான உரிமையை கேட்டதற்காக தான், வேறொன்றும் கிடையாது. இல்லாத ஒன்றை கேட்கல, அதை கொடுங்க இதை கொடுங்கெல்லாம் கேட்கல, தங்களுக்கான உரிமையை கேட்டதற்காக கைது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளின் அடையாளமாக, நினைவு சின்னமாக தங்களுடைய சொந்த பணத்துல, அரசாங்கத்தினுடைய பணம் கிடையாது, தங்களுடைய சொந்த பணம் நூறு, ஐம்பது, இருபது, பத்து, அஞ்சு ரூபா, ஒத்த ரூபான்னு வசூல் பண்ணி ஒரு பேருந்து நிலையத்தை அன்றைய வன்னியர் சங்கத்தினர் கட்டியிருக்கிறாங்க. தற்போது சாலை விரிவாக்கத்திற்காக இந்த பேருந்து நிலையத்தை இடிக்கணும்னு சொல்லிட்டு நிர்வாகம் சொல்லியிருக்குது. பாமகவினர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்க சாலை விரிவாக்கம் என்பது மக்களுக்கு ஒரு அவசியமான ஒண்ணு, பண்ணுங்க. பண்றதுக்கு முன்னாடி, இந்த கட்டடத்தை இடிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு வேற ஏதேனும் ஒரு இடத்துல மாற்று கட்டிடத்திற்கு இடம் கொடுங்க, நாங்களே கூட கட்டிக்கிறோம், நீங்க கட்டி தரணும்னு அவசியம் இல்லை, இது நாங்க தான் கட்டணும், அதை கூட நாங்களே கட்டிக்கிறோம், எங்களுக்கு இடம் கொடுங்க. இடத்தை கொடுத்துட்டு இதை இடிங்க, இடிப்பதற்கு முன்பாக எங்களுக்கு தகவல் கொடுங்கன்னு சொல்லிட்டு பாமகவினுடைய தரப்புல கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னாக்க, சரி நாங்க வந்து உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்கிறோம், தகவல் கொடுத்துட்டு இடிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மாற்று இடம் கொடுக்காமல் வன்னியர்களினுடைய உயிர்நீத்த போராளிகளினுடைய நினைவு சின்னமாக விளங்கிய அந்த பேருந்து நிலையத்தை எந்த ஒரு முன் அறிவிப்புமின்றி இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறாங்க. அந்த காணொலியை நீங்க மேல பார்க்கலாம். இதை கேட்க போன, இதற்கான உரிமையை கோர போன பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மற்றும் பாமகவினுடைய நிர்வாகிகளை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். நாங்க ஏதாவது அராஜகம் பண்ணோமா, இல்ல வேற ஏதாவது காவல்துறையினுடைய பணியையோ மாவட்ட நிர்வாகத்தினுடைய பணியையோ தடுத்து நிறுத்துறோமானா எதுவும் கிடையாது. ஆனால் உரிமையை கோருவதற்கு கைது என்று சொன்னால் எந்த வகையில் கேடுகட்ட ஒரு ஆட்சி இங்கே நடக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்திற்கு பதிலாக மாற்று இடத்தில் வன்னியர் சமூகத்தில் உயிர்நீத்த போராளிகளுடைய நினைவு சின்னமாக ஒரு பேருந்து நிலையத்தை அமைக்க வேண்டும்.